தேசிய இன விடுதலை களத்தில் இந்த மாவீரர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி காணை பகுதிவால் பெரியோர்களே தாய்மார்களே உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பிலே அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் போட்டியிடுகிறார் அவருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம் இன்னைக்கு நாங்கள் பரப்புரையில் இருக்கும்போதுதான் மைக் சின்னம் இரண்டாவது இடத்திலே இருக்கிறது என்று எங்களுக்கு செய்தி வந்தது இரண்டாவது இடத்திலே இருக்கிற மைக் சின்னத்திற்கு நீங்கள் வாக்களித்து என் தங்கையை முதலாம் இடத்திற்கு கொண்டு வருகிற வேலையை விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் செய்ய வேண்டும் ஏன் செய்யணும் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக அறுபது ஆண்டுகளாக ஆட்சி செய்து கொண்டிருப்பது திமுகவும் அண்ணாதிமுகவும் திமுக இதோடு ஆறு முறை வென்றிருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏழு முறை வென்றிருக்கிறது இரண்டாயிரத்தி ஆறில் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியை விட்டு செல்லும் போது அவர் வைத்து விட்டு சென்ற கடன் தொகை ஐம்பத்தி நாலாயிரம் கோடி தமிழ்நாட்டினுடைய கடன் இரண்டாயிரத்தி ஆறில் கருணாநிதி அவர்களினுடைய தேர்தல் அறிக்கையில் பெரிதாக பேசப்பட்டது பெட்டி கொடுக்கிறேன் என்ற செய்தி பேசப்பட்டது அந்த தொலைக்காட்சி பெட்டியை கொடுப்பதற்காக கருணாநிதி அவர்கள் வாங்கி வைத்த கடன் ஒரு லட்சத்தி பனிரெண்டாயிரம் கோடி தமிழ்நாட்டினுடைய கடனாக இரண்டாயிரத்தி பதினொன்றில் விட்டு சென்றார் இங்கே கொடுக்கப்படுகிற அனைத்து இலவசங்களும் தமிழ்நாட்டினுடைய வருவாயில் என் மக்கள் கட்டுகின்ற வரிப்படத்தில் கொடுக்கப்படவில்லை என்பதை என் மக்கள் புரிந்து கொள்ளலாம் இரண்டாயிரத்தி பதினொன்னில் ஒரு லட்சத்தி பனிரெண்டாயிரம் கோடியாக இருந்த கடன் தொகை தற்போது எவ்வளவு என்று தெரியுமா ஒன்பது லட்சம் கோடி கருணாநிதியின் மகன் ஸ்டாலின் இந்த மண்ணில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி பொறுப்பை ஏற்கும் போது ஐந்து லட்சம் கோடியாக இருந்ததை ஒன்பது லட்சம் கோடியாக மாற்றி வைத்திருக்கிறார் வீட்டுக்கு ஆயிரம் கொடுக்கிறாரு இலவச பஸ் கொடுக்கிறாரு அது கொடுக்கிறாரு அண்டா கொடுக்கிறாரு குண்டா கொடுக்கிறார் நீங்க நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் நான்கு லட்சம் கோடி இந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் கடனாக வாங்கி வைத்திருக்கிறார் ஸ்டாலின் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் தமிழ்நாட்டினுடைய கடன் ஒன்பது லட்சம் கோடி என்றால் வட்டி என்று வைத்துக் கொண்டால் கூட ஒன்பது ஆயிரம் கோடி மாதம் தமிழ்நாடு வட்டி கட்டணம் ஒரு ஆண்டுக்கு ஒரு லட்சம் கோடிக்கு மேலே வட்டி கட்ட வேண்டும் தமிழ்நாடு இன்னும் இரண்டு ஆண்டுகளில் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் குறைந்தபட்சம் பட்சம் பனிரண்டு லட்சம் கோடி அல்லது பதிமூன்று லட்சம் கோடி இல்லை பதினஞ்சு லட்சம் கோடியாக கூட தமிழ்நாட்டினுடைய கடனை மாற்றாமல் ஸ்டாலின் இந்த நாட்டை விட்டு கீழே இறங்க மாட்டார் நாடு திவாலாய் கொண்டிருக்கிறது அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்லை ஓய்வு பெற்று அரசு அதிகாரிகள் ஓய்வு பெற்று வெளியே செல்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு கொடுப்பதற்கு தமிழ்நாட்டின் வருவாயிலோ தமிழ்நாட்டின் கஜனாவிலோ பணம் இல்லை அப்படித்தான் இந்த நாட்டினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருப்பது என்பதை என் மக்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்க சும்மா இலவசம் வந்து கருணாநிதி இருந்து கொண்டு வந்து இலவசத்தை கொடுக்கல ஸ்டாலின் தான் சொத்தை வித்து கொண்டு வந்து இலவசத்தை கொடுக்கல உதயநிதி படம் எடுத்த காசுல வந்து யாருக்கு இலவசத்தை மு க ஸ்டாலின் என்பதையும் நீங்கள் மனசுல வச்சுக்கிட்டா தான் இந்த அரசியல் உங்களுக்கு புரியும் பதினஞ்சு லட்சம் கோடி இந்த நாட்டினுடைய கடனாக மாற்றி வைக்காமல் மு க ஸ்டாலின் இந்த மண்ணை விட்டு அகல மாட்டார் நீங்க நல்லா நேற்று கூட்டத்தில் பேசுறாங்க ஒன்பதில் இன அழிப்பு ஒன்பதில் என் மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட போது ஒன்னே முக்கால் லட்சம் தமிழர்கள் நாம் கூப்பிடும் இடத்துல கொல்லப்பட்ட போது இங்கே எவருக்கும் கோபம் வரவில்லை கொதித்தளித்த ஒரே மகன் எங்கள் அண்ணன் செந்தமனன் சீமான் மட்டும்தான் இந்த மண்டில் அன்றைக்கு எங்களை போன்றோர் கூட பேசுவதற்கு ஆள் இல்லை ஒரே ஆளாக கத்தி கத்தி இத்தனை லட்சம் மக்களை அரசியல் படுத்தி முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளாக மாற்றி நிறுத்த ரெண்டாயிரத்தி ஒன்பது எங்கள் அண்ணனுடைய இலக்கு ஒன்றே ஒன்றுதான் காங்கிரசை இந்த மண்ணில் தோற்கடிக்க வேண்டும் அந்த காங்கிரசை தலையிலே தூக்கி கொண்டு வருகிற திமுகவையும் சேர்த்து தோற்க வேண்டும் என்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை ஆதரித்து இரட்டை வாக்கு கேட்டார் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அதே போல இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல் காங்கிரஸ் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுகிறதோ அந்த தொகுதிகளில் எல்லாம் அவர்களை மன்ற வைப்பேன் என்பதற்காக காங்கிரஸ் போட்டியிட்ட அறுபத்தி மூன்று தொகுதிகளிலும் எங்கள் அண்ணன் பிரச்சாரம் செய்தார் அறுபது தொகுதிகளில் காங்கிரஸ் தோற்கடிக்கப்பட்டது இந்த மண்ணில் எங்கள் அண்ணன் சந்தமலன் சீமா செய்த பிரச்சாரம் அதே போல் ரெண்டாயிரத்தி பதினான்கு நாங்கள் போட்டியிடவில்லை அன்றும் எங்களுடைய பொதையதிரி திமுகவும் காங்கிரசும் அன்றைக்கும் பிரச்சாரம் செய்தால் ஜெயலலிதா அவர்கள் முப்பத்தி ஏழு இடங்களிலே நாடாளுமன்ற உறுப்பினரைப் பெற்றார் எங்கள் அண்ணனுடைய பிரச்சாரம் ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் நாங்கள் தனித்து களம் கண்டோம் இந்த மண்ணில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நாங்கள் போட்டியிடுகிறோம் தமிழ்நாட்டை தமிழரை ஆள வேண்டும் அதற்கு எங்கள் அண்ணன் சீமான் முதலமைச்சராக வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி பதினாறிலே போட்டியிட்டோம் எனவே என் மக்கள் இதை எல்லாம் புரிந்து வைத்துக்கொண்டு கொண்டு விக்கிரவாண்டி என் தங்கை அபிநயாவை மாபெரும் வெற்றியை வரலாற்று வெற்றியை அதிமுகவுக்கு முதல் வெற்றி திண்டுக்கலிலே பெற்றார்கள் என்ற வரலாறு தற்போது வரை பேசப்படுகிறது அதே வரலாற்றை விக்கிரவாண்டி மக்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தை பேசுகிறோம் என் அன்பு தங்கை அபிநயாவுக்கு இரண்டாவது இடத்திலே இருக்கிற மைக் சின்னத்திற்கு வாக்களித்து அவளை வெல்ல வையுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்